இந்த ஆண்டு IPL தொடர் தான் இவங்களுக்கு கடைசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜாம்பவான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களான மகேந்திர சிங் தோனி, தினேஷ் கார்த்திக் ரெண்டு பேருமே உச்சக்கட்ட அதிரடியில மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஏன்டா ரிட்டையர்மெண்ட் இப்பவே சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் MS தோனியை பொறுத்தளவுக்கு அதிரடியில சும்மா மிரட்டி எடுக்கிறாரு. உள்ள வந்தாலே சிக்ஸருக்கு நான் கேரண்டி அப்படின்ற மாதிரி சிக்ஸர்களை தெருக்கி விட்டு எதிரணிகளுக்கு பயம் காட்டிக்கிட்டு இருக்காரு MS Dhoni. இவர் ஏங்க கடைசி ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் மட்டும் வராரு, இவரெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்தாரு அப்படின்னா CSK ஓட ஸ்கோர் எங்கேயோ போயிருமே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் அதிக அளவு கருத்துக்களை சொல்ல, இல்ல இல்லைங்க அப்படிலாம் முடியாது, அவர் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு 2-3 ஓவர் மட்டும் தான் கேமியோ ஆட முடியும் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்திருக்காரு Stephen Fleming. ஓகே, என்ன நடந்திருக்கு, பிளமிங் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். கடைசியா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தளவுக்கு லக்னோக்கு எதிரான லீக் போட்டியில் விளையாண்டாங்க. இந்த போட்டியில 8 விக்கெட்டுகள் தேசத்துல தோல்வி சந்திச்சிருக்காங்க. இதன் மூலமா இந்த ஆண்டு IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவங்களோட மூணாவது தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. லக்னோவுக்கு எதிராக CSK ஓட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்தமா பேட்டிங் பவுலிங்னு ரெண்டுலயுமே மோசமா விளையாடி இருக்காங்க. குறிப்பா அவே கேம்ல CSK பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பயிற்சியாளர் Stephen Fleming, captain Ruturaj Gaikwad இவங்களோட பிளான் கொஞ்சம் சொதப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கிரிக்கெட் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகேந்திர சிங் தோனியோட கேமியோவால மட்டும்தான் CSK அணி ரசிகர்களோட கடுமையான விமர்சனத்துல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீசன்ல மொத்தமா 5 முறை பேட்டிங் செஞ்சிருக்காரு MS Dhoni. மொத்தமா 33 பந்துகளை எதிர்கொண்டு 87 ரன்களை விளாசி இருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக கடைசி கட்டத்தில் களமிறங்கின மகேந்திர சிங் தோனி 9 பந்துகள்ல 2 சிக்ஸர்கள் 3 பவுண்டரி உட்பட 28 ரன்களை குவிச்சிருந்தாரு. கடந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக வெறும் 4 பந்துகளை 20 ரன்கள் எடுத்தாரு. குறிப்பா ஹர்திக் பாண்டியா வீசின கடைசி ஓவர்ல அட்டகாசமான ஹாட்ரிக் சிக்ஸர்களை பறக்க விட்டு மகேந்திர சிங் தோனி வான்கேடே மைதானத்திலே தூள் கிளப்பினாரு. இதனால CSK ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, MS தோனியோட பேட்டிங் ஆர்டரை மாத்தணும், அவர் இன்னமுமே பேட்டிங் கொஞ்சம் முன்னாடி வந்தாரு அப்படின்னா CSK ஓட ஸ்கோர் நல்லா வரும் அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு கருத்தை பத்தி தான் பேசியிருக்காரு CSK அணியின் பயிற்சியாளரான Stephen Fleming. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த சீசன்ல MS தோனியோட கால்கள்ல காயம் இருந்துச்சு. அந்த காயத்துல இருந்து இப்போ வரைக்குமே மகேந்திர சிங் தோனி முழுமையா குணமடையல. இதனாலதான் தோனி குறைவான பந்துகளை மட்டும் எதிர்கொள்றாரு. ரசிகர்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் நாங்களும் நினைக்கிறோம். மகேந்திர சிங் தோனி களத்துல நின்னு அதிக நேரம் பேட்டிங் செய்யணும் அப்படிங்கறத ஆசைப்படுறோம். ஆனா இப்போதைக்கு தோனி களமிறங்குற இடம் சரியானதுதான். இந்த சீசன்ல CSK அணிக்கு மகேந்திர சிங் தோனியோட அவசியமானது தேவைப்படுது. கடைசி நேரத்துல உள்ள வந்து 2 அல்லது 3 ஓவர்களை விளையாட வேண்டிய ரோல்ல அவர் இருக்காரு. இந்த ஒரு இடத்துல விளையாடுறதுக்கு தோனியை விடவும் சிறந்த வீரர் யாருமே இல்ல. மகேந்திர சிங் தோனியை டாப் ஆர்டர்ல களமிறக்கிறதுக்கு பதிலா மற்ற பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் பொறுப்பை உணர்ந்து விளையாடணும். ஏன்னா அவங்க சிறப்பா விளையாண்டு அடித்தளம் அமைச்சிட்டாங்க அப்படின்னா பினிஷிங் செய்யக்கூடிய பொறுப்பை தோனி கிட்ட தாராளமா கொடுத்துடலாம். ஏன்னா அங்க இருந்து தோனியால அந்த மேட்சை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக முடியும். இந்த சீசன்ல MS Dhoni விளையாண்ட எல்லா போட்டியிலுமே சிறப்பா விளையாடி இருக்காரு. தோனி களமிறங்கிட்டாரு அப்படின்னாலே மைதானத்தோட சுச்சுவேஷனே மாறிடுது. நிச்சயமா தோனியோட சாதனையை நினைச்சு எல்லாருமே பெருமைப்படுறோம். அவருக்கு கிடைக்கக்கூடிய அன்புக்கு உரியவரா எப்பவுமே தோனி இருக்காரு அப்படின்னு சொல்லி Stephen Fleming தோனியை பத்தி சிறப்பா பேசியிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவங்களோட அடுத்த லீக் போட்டியில மீண்டும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிராக விளையாடி இருக்காங்க. இந்த போட்டியானது ஏப்ரல் 23ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.